السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முலகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு கட்டடத்தை போன்றானவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு கட்டடம் எப்படி மேலே எழ வேண்டும் என்று சொன்னால், ஒரு செங்கல் இன்னொரு செங்கலை தாங்கி பிடிக்கிறதோ, ஒரு செங்கல் இன்னொரு செங்கலை தாங்கி பிடிக்கிற பொழுதுதான் அந்த செங்கல் மாடா மாளிகையாக கோபுரமாக திகழ்கிறதோ, அதுபோன்றுதான் ஒரு மூமின் இன்னொரு மூமினை நேசிப்பதன் மூலியமாக, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு உதவி செய்வதன் மூலியமாக நீங்கள் உயர்ந்து வாழ முடியுமே தவிர, நான் நானாக இருக்கிறேன், நீ நீயாக இரு என்று சொல்லி ஒரு செங்கல் இன்னொரு செங்கலோடு சேராமல் தாங்கி பிடிக்காமல் இருந்தால் அது எப்படி மாளிகையாக ஒரு கோட்டையாக மாறாதோ, அது போன்றுதான் நீங்கள் உயர்வாக வாழ வேண்டும் என்று சொன்னால், உன்னதமான இடத்தை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் ஒரு மூமினுக்கு இன்னொரு மூமின் கட்டடத்தை போன்று இருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒரு மூமின் பாதிக்கப்பட்டால் இன்னொரு மூமினுக்கு வேதனை ஏற்பட வேண்டும். காரணம், எப்படி காலில் கல்லோ முள்ளோ தைத்து விட்டால் கண் அழுகிறது, வாய் ஆ என்று கதறுகிறது, உடலெல்லாம் அதனுடைய நோவினையை உணர்கிறது, முதுகு குடிகிறது, மூளை சொல்லுகிறது, குத்திய முள்ளை எடு என்று சொல்லுகிறது. இது போன்றுதான் ஒரு மூமின் எங்காவது பாதிக்கப்பட்டால், ஒரு மூமின் எங்காவது கஷ்டப்பட்டால், இங்க இருக்கக்கூடிய மூமின் அதை கண்டு அவன் வருத்தப்பட வேண்டும், அல்லல் பட வேண்டும், அந்த துயரத்தை துடைக்க வேண்டும் என்கிற எண்ணம் வர வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, அப்படி நாம் மக்களுக்கு ஒருவர் ஒருவருக்கு ஒத்தாசையாக இருக்கிற பொழுது, உதவிக்கரத்தை நீட்டுகிற பொழுது, அப்பொழுது அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்பொழுது இறைவன் தன்னை நம்மை நேசிக்கிறானோ, இறைவன் எப்பொழுது மக்களை நேசிக்கிறானோ, அப்பொழுது அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சையதுல் மலாயிகா என்று சொல்லக்கூடிய மலக்குமார்கள் தலைவராக இருக்கக்கூடிய ஜிப்ரீலை அழைத்து, ஜிப்ரீலே, இந்த மனிதரை நான் நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஜிப்ரீலை அழைத்து சொல்லுகிறார். இதை கேட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானத்துக்கு வருகிறார்கள். சொல்லுவார்கள், மலக்குமார்களே, இந்த மனிதரை அல்லாஹ் நேசிக்கிறான், எனவே என்னை நேசிக்க சொன்னான், நானும் நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள் என்று சொல்லி மற்ற மலக்குமார்களை பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பணிக்கிறார்கள்.
மற்ற மலக்குமார்கள் பூமிக்கு வருகிறார்கள். வந்து சொல்வார்கள், மக்களே, இந்த மனிதரை இறைவன் நேசிக்கிறான், ஜிப்ரைல் நேசிக்கிறார், நாங்கள் மலக்குமார்களாக இருக்கக்கூடிய நாங்களும் நேசிக்கிறோம், எனவே நீங்களும் நேசியுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த மலக்கின் மூலியமாக அந்த மலக்கு வானத்திற்கு வந்து எல்லோருக்கும் மனதிலும் அவர் மீது பிரியத்தை போடுகிறான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, எதை செய்தாலும் இறைவனுக்காக செய்ய வேண்டும், யாரை நேசித்தாலும் இறைவனுக்காக நேசிக்க வேண்டும். அப்படி நேசித்தால் இறைவன் மலக்குமார்கள் மீது நேசிக்க சொல்லுகிறான், மலக்குமார்கள் மக்களிடத்தில் வந்து நேசிக்க சொல்லுகிறார்கள் என்கிற செய்தியை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு மனிதர் இன்னொரு சகோதரனை சந்திக்க செல்கிற பொழுது அல்லாஹ் மலக்கை அனுப்புகிறான். அனுப்பி அந்த மலக்கு பாதையில் சென்று கொண்டிருக்கிற அந்த மனுஷன்கிட்ட போய் எங்கப்பா போற அப்படின்னு கேட்கிறாரு. அந்த மனுஷன் சொல்றான், இன்ன ஊர்ல என் நண்பன் இருக்கிறான், அவனை போய் பார்க்க போகிறேன் என்று சொல்லுகிற பொழுது அந்த மலக்கு கேட்பாராம், போய் சந்திக்க போறியாப்பா, உனக்கு ஏதாவது கொடுக்கல் வாங்கல் இருக்குதா, இல்லை உன்கிட்ட ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்குதா, எதனால போய் அவனை சந்திக்க போகிறாய் என்று இந்த மலக்கு கேட்கிற பொழுது அந்த மனுஷன் சொல்லுவானா, அவர் எனக்கு எதுவும் தர வேண்டியதில்லை, நானும் அவருக்கு எதுவும் கொடுக்க போக வேண்டியதில்லை, நான் ஏன் போய் பார்க்க போறேன்னா அவரை நான் அல்லாவுக்காக நேசிக்கிறேன், எனவே நான் பார்க்க செல்கிறேன் என்று சொன்ன பொழுது அப்போது அல்லாஹ் அந்த மலக்கு சொல்வாராம், மனிதா, நீ எப்படி இறைவனுக்காக நேசிக்கிறாயோ, எந்த அளவுக்கு நேசிக்கிறாயோ அந்த அளவுக்கு அல்லாஹ் உன்னை நேசிக்கிறான் என்று சொல்லி என்னிடத்தில் சொல்ல சொன்னான் என்று அந்த மலக்கு சொல்வார் என்கிற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, உலகத்தில் கொஞ்ச காலம் வாழப்போகிறோம். எப்பொழுது மரணம் என்று யாருக்கும் தெரியாது. வாழுகிற காலத்தில் ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை நேசித்து வாழ வேண்டும். ஒரு மனிதர் இன்னொரு மூமினுடைய துயரத்தை துடைத்தரிக்க வேண்டும். ஒரு மூமின் சங்கடப்பட்டால் அந்த சங்கடத்தில் கலந்து கொள்ள வேண்டும். ஒரு மூமின் சந்தோஷப்பட்டால் அந்த சந்தோஷத்தில் நாமும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, இரண்டு மனிதர்கள், அந்த இரண்டு மனிதனில் ஒருவர் தான் வேலை மட்டும் பார்க்கிறார், யாருக்கும் உபத்திரமும் இல்லை, யாருக்கும் உபகாரமும் செய்வதில்லை, மக்களோடு கலந்து கொள்ளவே மாட்டுகிறார். இவரை விட இன்னொரு மனிதர் மக்களோடு சேர்ந்து வாழுகிறார். அதனால் இவருக்கு இன்னல்களும் பிரச்சனைகளும் வருகிறது. பிறருடைய சங்கடத்தை போக்குகிறார், அல்லலை நீக்குகிறார் என்று சொன்னால், மக்களோடு கலந்து பேச்சுக்களை வாங்கி அந்த மக்களுக்கு நல்லது செய்கிறாரே, அவர்தான் சிறந்தவர் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். என்றால் அருமையான மக்களே, மக்களோடு மக்கள் நாம் கலக்க வேண்டும், பேச வேண்டும், மனம் விட்டு பேச வேண்டும், ஒருவர் ஒருவரை நேசிக்க வேண்டும். அந்த நேசத்தின் மூலியமாக கஷ்டப்படுவதை பார்த்தால் நமக்கு சங்கடப்பட வேண்டும், முடிந்தால் உதவி செய்ய வேண்டும், முடியாவிட்டால் அந்த சங்கடத்தை நீக்குவதற்காக அவனோடு நாம் சேர்ந்து செல்ல வேண்டும். இதுதான் நல்ல மூமினின் பண்பு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, நாம் நினைத்து விடக்கூடாது. நாம் நம்முடைய வேலையை பார்த்து இறைவனை தொழுதோமா, வணங்கினோமா, நம் குடும்பத்தோடு வாழ்ந்தோமா என்று மட்டும் இருந்து விடக்கூடாது. ஏனென்று சொன்னால் மனிதனின் தீர்ப்பு தான் இறைவனின் தீர்ப்பு என்பதை ஒரு நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு தான் அறிவிக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. அந்த ஜனாசாவை தூக்கி கொண்டு வருபவர்களெல்லாம் அந்த மனிதனை புகழ்ந்து கொண்டே வருகிறார்கள். இதை கேட்ட கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஜபத், அவருக்கு வாஜிபாகிவிட்டது என்று சொன்னார்கள். சற்று நேரத்தில் இன்னொரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது. தூக்கி கொண்டு வந்தவர்களெல்லாம் இகழ்ந்து கொண்டே வந்தார்கள். அவரை ஏசி பேசிக்கொண்டே வந்தார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கது வஜபத், இவருக்கும் வாஜிபாகிவிட்டது என்று சொன்னார்கள். அருகே இருந்த உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், முதல் ஜனாசா சென்ற பொழுது அதற்கும் வாஜிப் என்றீர்கள், இரண்டாவது ஜனாசா மக்கள் இகழ்ந்து கொண்டு போனார்கள், அவருக்கும் வாஜிப் என்று சொல்கிறீர்களே, என்ன வாஜிபாகிவிட்டது என்று கேட்ட பொழுது அப்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முதல்ல தூக்கிட்டு போன மனுஷனை மக்கள்லாம் புகழ்ந்தாங்கல்ல, அந்த புகழ்வதை பார்த்து விட்டு அவருக்கு சொர்க்கம் நிச்சயம் என்றேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது ஜனாசா தூக்கி கொண்டு போகிற பொழுது மக்கள் எல்லாம் இகழ்ந்தார்கள் அல்லவா, அவர்களுக்கு நரகம் வாஜிபாகிவிட்டது என்று சொல்லி நான் சொன்னேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். மக்களின் தீர்ப்பே இறைவனின் தீர்ப்பு. எனவே நீங்கள் மக்களோடு நீங்கள் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் சேர்ந்து வாழுங்கள் என்கிற தத்துவத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் ஒருவர் ஒருவருக்கு சலாம் சொல்கிறோம் என்று சொன்னால், அவர் அதற்கு பதில் சொல்கிறார் என்று சொன்னால், நம் அன்பை அதிகப்படுத்துவதற்காக ஒரு கருவியாகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் சலாத்தை நீங்கள் அதிகம் பயன்படுத்துங்கள் என்று சொல்லி அதற்கு 30 நன்மை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, கொடுக்கிறோமோ இல்லையோ, சலாத்தை கொடுத்து புன்முறுவலை அளித்து நாம் நமக்கு மத்தியில் அன்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த உம்மத்தை நாளை மறுமையில் எப்படி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ, அதுபோன்ற அன்பான உம்மத்தாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.